வணக்கம் அனைவருக்கும். உண்மையில் இறைவனை தேடி அடைய வேண்டும் என்ற ஏக்கத்துடன் இருக்கும் அன்பு உள்ளங்களுக்கு வாழ்த்துக்களும் வணக்கங்களும். இந்த காணொலியில் திரு ஞானதேவ பாரதி அவர் எனக்கு கால் பண்ணி அவரே மாட்டிக்கினாரு. மாட்டிக்கினாரான்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம் கேட்டு. பார்ட் ஒன் இருக்குது. பார்ட் ஒன்ல நான் கால் பண்ணேன் ஜனவரி மாதம். பார்ட் டூவில் ஜூன் மாதம் இவர் எனக்கு கால் பண்ணார் நேற்று. இன்றைக்கி நான் இதை அப்லோட் பண்ணுறேன், நீங்களே கேளுங்க. உண்மையிலேயே தவம்னா என்னன்னு தெரியாது, தன்னை தவயோகி சொல்லிக்கொள்ளும் இவருக்கு என்ன மாதிரியான புரிதல் இருக்குன்றத பேச்சு மூலியமா நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. திரு சிவயோகி ஐயா கிட்ட உங்களுக்கு ஏதோ ஒரு கேள்விகள் முரண்பட்டு தவிக்கிறீங்களா இருக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்கள் கேள்விகளை இவர் ஞானதேவ பாரதி தான் சரி இல்லை தப்பு, அப்படி இல்லைன்னா சிவயோகி அவர் வந்து கருத்துக்களோட எனக்கு முரண்படுது அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருந்ததுன்னா நீங்கள் கேட்டு எனக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் வாய்ஸ் நோட் அனுப்பலாம். என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை பதிவிட்டுறேன். கட்டாயம் உங்களோட கேள்வி நேர்மையாகவும் சரியாகவும் இருந்தது அப்படின்னாக்கா அந்த கேள்வியை பாயிண்ட் அவுட் பண்ணி அதை கொண்டு போய் சிவயோகி அவர்கிட்ட வாட்ஸ்அப்பில் இணைத்து அதுக்கான கேள்விக்கான பதிலை கேட்டு அந்த பதிலை நான் யூடியூப்பில் லிங்க் பண்ணுறேன். நீங்கள் கேட்டு தெளிவு பெறுறதுக்கான ஒரு இனிய சந்தர்ப்பம் இதில் நடக்கட்டும். மேலும் கடவுள் நம்ம எல்லாரையும் நல்லா வச்சுருக்கிறதுக்கான ஒரு அற்புதமான சந்தர்ப்பத்தை தர இறைவனை வேண்டுகிறேன். எல்லாரும் நல்லா இருப்போம். நன்றி.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்கய்யா. கொஞ்ச நேரம் முன்னாடி கூப்பிட்டுருந்தீங்க.
ஆமா ஆமா. இல்ல அது நீங்க இது மாதிரி நான் தே- நான் ஒரு யூடியூப் வச்சிருக்கேன், நீங்க நான் இதுல பேச போறேன், நான் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னாலும் நான் பேசத்தான் போறோம்.
சொல்லுங்க. சரி.
இல்ல நீங்க இது மாதிரி த- நான் ச- சும்மா சாதாரணமா போன்ல பேசுறத அதை அப்படியே வ- இதை போட்டு அது அந்த செயல் வந்து ஒரு ஒரு ஆன்மீகத்துல ஒரு உ- உ- உண்மையை நோக்கி போறவங்களுக்கு ஒரு நாகரிகமானதா தோ- அஹ் தோணுதா உங்களுக்கு?
எனக்கு அப்படி தோணலைங்க. நான் சரியானதை மக்கள் கொண்டு போறேன், அவ்வளவுதான்.
ம். சரி சரி, உங்களுக்கு சரி, ஒருத்தருக்கு அவங்கவுங்களுக்கு இல்லை இல்லை நம்மளுக்கு அது மாதிரி தோணுச்சு. நீங்க வந்து இப்போ நீங்க இதே கூட நீங்க க- இது பண்ணிக்கலாம், நீங்க பதிவு பண்ணிக்கலாம், நீங்க போடுறதுனால போடலாம். இது மாதிரி நான் போட போறேன் அப்படின்னா என்ன கேள்விக்கெல்லாம் கேட்க போறோம். நாங்க ஒரு மார்க்கத்துல இருக்கோம், நீங்க ஒரு மார்க்கத்துல இருக்கீங்க. அவங்கவுங்க இதை இதை மக்கள் இப்போ இப்போ நீங்க சொல்வதனால் வந்து மக்கள் அது அதுதான் சரி அப்படின்னு ஏற்றுக்கிட்டு இருந்தா அது ரைட்டு. அது அதை ஏற்றுக்கொண்ட மக்கள் அதுபடி இது பண்ணிட்டோம். இப்போ நாங்கள் சொல்வது அதை ஏற்றுக்கொள்கிற மக்கள் இந்த உலகத்துல எல்லா வகையிலும் எல்லா தரத்திலும் அஹ், மக்கள் இருக்கத்தான் செய்றாங்க. எங்கள் பணியும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு, உங்கள் பணியும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு.
சரி.
ஆனா அந்த மாதிரி நாங்க ஒரு இப்போ இப்போ உங்கள்கிட்ட பேசணும், உங்களுக்கு நான் நாங்களும் யூடியூப் சேனல் இதெல்லாம் நடத்திக்கிட்டு தான் இருக்கிறோம். அப்படி போறதா இருந்தால் உங்கள்கிட்ட இது மாதிரி நீங்க பேட்டி கொடுங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு தான் நாங்கள் போடுவோம்.
ம். ம்.
மறைமுகமா வந்து இது மாதிரி இப்போ எடுத்துட்டு அதை வந்து
ம். ஐயா, நான் மறைமுகமா இல்ல லாஸ்டா பேசி வைக்கிறப்போ நான் இதை யூடியூப் கொண்டு போறேன்னு நான் ஒரு யூடியூப்
இப்போ அதுக்கு முன்னாடியே லாஸ்டா வைக்க போதெல்லாம் நீங்க சொன்னீங்க நான் யூடியூப்ல நான் வந்து இது இது பண்ண போறேன் அப்படின்னு.
ஆ போடுங்க, ஆ போடுங்கன்னு நீங்க சொன்னீங்களே.
ஆ போடுங்க என்ன அப்படின்ற மாதிரி தான் சொன்னீங்களே நீங்க.
ஆ- ஆமா, இப்பவும் நான் சொல்றேன் போடுங்க அப்படி. அது போட்டது தப்பு கிடையாது. நீங்க ஆரம்பத்திலேயே சொல்லியிருக்கலாம், இது மாதிரி நான் வந்து இது யூடியூப் சேனல் நடத்துறேன் அப்படின்னு.
ஐயா ஆரம்பத்திலே சொன்னா நீங்க அலர்ட் ஆயிடுவீங்களே.
நீங்க என்ன என்ன இதுல என்ன அலர்ட்?
உங்ககிட்ட இருந்து உங்ககிட்ட இருந்து நான் கேட்க வேண்டிய கேள்விகளுக்கான இது வராதுல்ல.
இதுல என்ன உண்மையை தான் பேச போறோம். ம் ம்
நீங்க ஒரு பதில் சொல்லிருப்பீங்களே. என்னை பத்தி என்ன டீட்டெயில் விசாரிச்சுட்டு நான் என்ன தொழில் பண்றேன், எந்த ஊரு, என்ன பண்றீங்க, இந்த விசாரணை எல்லாம் இருக்க இருக்காது.
ம் ம்
வேற மாதிரி இருக்கும் உங்க கான்வர்சேஷன் டாக்கு. நேரா நீங்க வேற மாதிரி பேச ஆரம்பிச்சிருவீங்க.
ம்
அதுல வந்து நேரா பேச ஆரம்பிக்கும் போது உண்மையை மறைச்சு பேசுற ஆள் கூட இங்க இருக்கிறாங்க.
ம்
பேச சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்குது தான்.
ம் ம்
எல்லாருக்கும் யூடியூப், உங்களுக்கும் யூடியூப் இருக்குதான்.
ம் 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 ம்.
நான் பேசுறத கூட நீங்க கொண்டு போலாம் தான் உங்க யூடியூப்க்கு. அப்ப மக்கள் புரிஞ்சுக்கிட்டோம் எது உண்மை எது உண்மை இல்லை அப்படின்ட்டு. அது மக்களோட தரப்புல இருந்து பாக்குறது தானே, நம்ம ஏன் உரி பண்ணிக்கணும் அது?
அது சரி. அது சரி, அது சரி.
ஆ,
ம்.
இவ்வளவுதாங்க விஷயம்.
சரி. இல்ல இல்ல, அதெல்லாம் பேச பேசுனதெல்லாம் சரிதான், இது பண்ணதெல்லாம் சரிதான். ஆனா வந்து அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு மார்க்கம் இருக்கும். அவங்கவுங்க அவர் ஆ, இப்ப ச- சிவயோகி இருக்காருன்னா அவர் வழியில அவர் போயிட்டு இருக்காரு, எங்க வழியில நாங்க போயிட்டு இருக்கோம். இதுல என்னப்ப உங்களுக்கு?
அவரு தானே சரியான வழியில போறாருன்றத நான் திசை திருப்புறேன்.
இல்ல, யாருமே சரியான வழி அதான் அவரவர் பார்வைங்க.
எனக்கு கடவுள் தெரியும்னு நான் சொல்ல, இருங்க. விஷயம் என்னன்னா எனக்கு கடவுள் தெரியும்னு சொல்ல, எனக்கு குருவை தெரியும்னு சொன்னேன்.
ம் ம்.
உங்களுக்கு கடவுள் தெரியும்னு நீங்க பேசினீங்க. அப்ப எல்லா சித்தர்களும் சொல்றது உங்களுது முரண்படுது.
ஆமா.
யாருக்குன்னா எனக்கு மட்டும் இல்ல, பேச்சிலேயே முரண்படுது.
என்- ம்.
அங்க கொஞ்சம் தெளிவா இருக்குது.
என்ன?
கடவுள் வந்து சூன்யமா இருக்குதுன்ட்டாங்க.
ம்.
நீங்க எதேதோ பேசுறீங்கன்றப்போ அப்ப மக்களை திசை திருப்ப பாக்குறீங்க. உங்க மார்க்கம் உங்களுக்கு சரின்னா இருங்கயா, நான் பேசி உங்க கேள்விக்கு நான் பேசி முடிச்சிடுறேன்.
கடவுள்ங்கிற ஒரு வார்த்தை அதான் சொல்றோம்ல. ம்
உங்க மார்க்கம் உங்களுக்கு சரின்னா நீங்க வச்சுக்கலாம். பப்ளிக்கா கொண்டு வரும்போது கிரிட்டிசைஸ் பண்றது, பேசுறது, விமர்சனம் பண்றதுக்கெல்லாம் நீங்க உட்பட்டவரா இருந்தாதான் அதுக்குள்ளேயே நீங்க வரணும்.
ம். ஆமா ஆமா, அது ஒண்ணு அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்லலையே. என்ன விமர்சனம் என்னது அது எல்லாத்துக்கும் எல்லாமே விமர்சனத்துக்கு உட்பட்டதுதான்.
ஆ.
விமர்சனம் இல்லாமல் ஒண்ணு க- கண்மூடித்தனமா எதையும் ஏத்துக்கிட முடியாது.
பாதிக்கப்பட்ட ஒரு மனிதன் பாதிக்க இருங்க, நான் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் பர்சனலா. நிறைய இடங்கள் போய் பாதிக்கப்பட்டு அது மூலியமா அவஸ்தைப்பட்டு அவதிப்பட்டு எது சரியான இடம்ட்டு ஐயாவை சந்திச்சு நான் இப்ப சரியா வாழ்ந்துன்னு இருக்கிறேன்.
ம். சரி சரி. ம்
ஆனா இப்ப இதுலயே நிறைய உம், என்ன சொல்றது, முயற்சி செய்ய வேண்டியதா இருக்குது.
ம்
வாழ்றதுலயே சில விஷயம் புரியாமே இருக்குது. கடவுளே முதல்ல புரியல அப்படின்னும் போது வாழ்க்கை ரொம்ப டிராஜடிக்கலா இருக்கும்ன்றது தான் பேசிக்கான உண்மை.
ம் ம்
பட் அதுல நாங்க வந்து முன் வச்சு நாங்க பயணிக்கிற போது நிறைய இடங்கள் எங்களுக்கு வலி ஏற்படுத்துது.
ம்
அந்த வலி இன்னொருக்கு வரக்கூடாதுன்றேன்.
ம்
எங்க அண்ணன் சின்ன வயசுலயே இந்த மாதிரி நிறைய இடங்கள் போய் சீரியஸ் கெட்டு போயிட்டு ரொம்ப அவஸ்தைப்பட்டு ஒரு இடத்துல போயிட்டு பைத்தியக்காரனா நிக்கிறாரு. இதெல்லாம் நான் பாக்குறேன், என் வாழ்க்கையில இது நடக்குது.
ம்.
இது இன்னொருத்தவங்க நடக்கக்கூடாது நான் முயற்சி செய்யறேன்.
அது சரி.
இதை நான் செய்யக்கூடாதுன்னு என் பேச்சு உரிமை இல்லை, நான் பேசதானே செய்வேன்.
நல்லது, நல்லா பண்ணி. ம்.
ம். இன்னைக்கு இருக்கிற கருவிகள் கொண்டு எது வேணா எப்படி வேணா ரெக்கார்ட் பண்ணுவாங்கன்றத புரிஞ்சுக்கிறது நம்மளோட தன்மையா இருக்கணும்.
அது இல்லைன்னு சொல்லல.
அப்ப நான் வெளிப்படையா உண்மையை பேசுறேன்னும் போது நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கோ, பண்ணாம போ, எங்கன்னா போட்டுக்கோ, போட்டாம போ அப்படின்ற தைரியம் வேணும் தானே.
ஆமா ஆமா.
அப்படி இருக்கும்போது மத்தது பேசணும்னு அவசியம் இல்லைன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
நீங்க சொல்ல வர்றது என்னவோ அதை ஸ்ட்ரைட்டா கூட சொல்லலாம்.
இல்ல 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 நீங்க சொன்னதெல்லாம் சரி. கடைசியில உங்களுக்கு நீங்க கடவுளை பார்க்கலன்னா அவரை பார்த்தவங்கள்ட்ட காலில் விழுந்து இது பண்ண அந்த மாதிரி அந்த க- க- கொஞ்சம் கடினமான வார்த்தையை பயன்படுத்துங்க. நான் கேட்டோமா எனக்கு க- இல்ல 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 அதுதான் நீங்க கொஞ்சம் அது பக்குவமற்ற தன்மையில பேசுனீங்க.
வார்த்தையில என்னங்க கடினமான வார்த்தை இருக்குது?
சரி, அந்த நேரத்துல நான் காலை நேரத்துல ஆ?
ஆமாங்க, வலிக்குது எனக்கு, நான் பேசுறேன். வலிக்குது எனக்கு பேசுறேன். அந்த பேச்சை வந்து உங்களுக்கு கடினமா இருக்கு.
இல்ல உங்களுக்கு வலிக்குது அதாங்க. உங்க உங்க வழியில நீங்க போறீங்க, அவர் வழியில அவர் போறீங்க அப்படின்னு நீங்க ஒரு ஜென்யூனா இருந்திருக்கணும்.
வழியில போறது இல்ல, வலிக்குதுன்னு போறேன்.
ம்.
ஐயா வழியில போறதுன்னு விட்டுருங்க, நான் வழியில பேசினவன்னு சொல்றேன். எனக்கு வலி, நான் பேசினேன், அது கடினமா உங்களுக்கு தெரியுது.
சரி சரி, உங்களுக்கு வ- ரைட் ரைட், நல்லது. பாதிக்கப்பட்டிருக்கீங்க, அதனால அதை பத்தி பேசுறீங்கன்னு சொல்றீங்க.
ஆமா, கடவுள் தெரியும். நிறைய பேர் சும்மா நான் போய் சொல்லு சுத்தின்னு இருக்கிறாங்க.
ஆமா.
அவங்க இறை அச்சத்தோட மத்தவங்கள அணுகுறாங்க.
ஏங்க கடவுளுங்கிறதுக்கு அ, க- கடவுளுங்கிறதுக்கு இப்ப இஸ்லாம் மதம் கடவுளுங்கிறதுக்கு அவங்க ஒரு வடிவம் வச்சிருக்காங்க. கிறிஸ்துவ மதம் கடவுளுங்கிறதுக்கு
ஐயா நம்ம இப்ப மதத்தை பத்தி, இப்போ நான் மதத்துக்குள்ள வரல, உங்களுக்கு கடவுள் தெரியுமான்றது தான் என் கேள்வி.
உதாரணத்துக்கு தான் நான் சொல்ல வரேன். கடவுளுங்கிறத எந்த இந்து அ, நாம யா- ஏதோ கடவுள் அப்படிங்கிற ஒரு பேர். கடவுள் எதற்காக மனிதன் கடவுளை தேடுறான் முதல்ல? அதுவே அதுவே அடிப்படையில வந்து ஒவ்வொருத்தருக்கும் ம் எதுக்காண்டி தேடணுங்கிறோம்?
அவனுக்கு தாகம் இருக்குது தேடுறான், அவனுக்கு தேவைன்னு தேடுறான் கடவுளை.
கடவுள் எதுக்காக தேடணும்?
ஏன் தேடக்கூடாது?
எப்ப எ- எதற்கா எதற்காக மனிதனுக்கு கடவுள் தேவைப்பட்டது அதை சொல்லுங்க. இப்ப நீங்க எவ்வளவு புரிந்துணர்வு நிறைய நான் பு- புரிஞ்சு வச்சிருக்கேன்னு சொல்றீங்களா? நான் கேள்வி கேட்கிறேன், இப்ப நீங்க பதில் சொல்லுங்க.
ஐயா நான் இப்போ நான் சொல்றேன், புரிஞ்சுக்க முயற்சி பண்றேன். வாழ்க்கை சரியா புரியணும்.
ம்
ஃபர்ஸ்ட் கடவுள்னா என்னன்னு புரியணும். தெரியறது விட்டுருங்க, அனுபவிக்கிறது விட்டுருங்க, அது அடுத்த கட்டம்.
ம்
ஃபர்ஸ்ட் புரியணும். அதை புரியறதுக்கு முன்னாடியே அதுக்கு என்னென்னமோ ஏகப்பட்ட வேலியை போட்டு அது அதுக்கு ஒரு ஒரு விஷயத்த கட்டுமானம் பண்ணி அதை இதை செய் இப்படி செய்யுன்னு சொல்லி மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி பைத்தியக்காரனா நிறைய பேர் சுத்துறானே, அது தப்பு இல்லையா? அதை எடுத்து சொல்றதுக்கு யார் தான் முன் வருவா?
இல்லப்பா எங்க மார்க்கத்துல இப்ப இது பண்ணி யாரு பைத்தியக்காரனமா போயிருக்கிறா?
ஏன் அவள ஏதோ அதுலயே ஒருத்தர் வந்து உப்புளியப்பன் சொல்லி பேசி ரொம்ப வேதனைப்பட்டவர் இருக்கிறாரு.
நாங்க என்ன உப்-
உங்க ஃபேஸ்புக்லயே கொடுத்துருக்கிறாரு. நீங்க சபிச்சிருக்கிறீங்களே அந்த மனுஷனை.
என்ன உப்பிலியப்பன் என்ன நம்ம மார்க்கத்தை என்ன அவர் கடைபிடிச்சாரு? என்ன மாதிரி அவர் என்ன உப்பிலியப்பன் நம்மள ப- ப- ச- ச-
ஐயா உங்களை விட்டு போனா கூட நீங்க எதுக்கு சாபம் விட்டீங்க அவரை? அவர் இன்னைக்கு நல்லா தான் இருக்கிறாரு. உங்க சாபம் பலிக்கும்ன்றதெல்லாம் நீங்க பயம்புத்துறதெல்லாம் வேற ஆளுகிட்ட வச்சுக்கணும். நல்ல வழி போறவனை போயிட்டு நீங்க வந்து
இந்த இந்த பாருங்க, நான் ஒண்ணுங்க நான் நீங்களா ஒரு ஒரு வார்த்தையை சொல்லி நாங்க சாபம் விட்டது மாதிரி அவர் இது பண்ணது மாதிரி என்ன?
ஆமாங்க ரெக்கார்டு இருக்குதுங்க ஃபேஸ்புக்ல நீங்க பேசியிருக்கிறீங்க.
ம்,
அப்படி ஒரு ரெக்கார்டு அவர் எடுத்து வச்சிருக்கிறாரு, நானும் பார்த்துருக்கிறேன். அப்ப இது வந்து மறைமுகமா உங்களுக்கு கடவுள் தெரியும்னு சொல்லிட்டு எல்லாரும் இறை அச்சத்துல குழப்பத்துல கொண்டு போற தப்பு இல்லையா?
ம். அவர் அவர் தேவையில்லாத வேலைகள் அவர் வந்து மனதை புண்படுத்துறது மாதிரி செய்யும்போது நீ செய்யற செயலுக்கு உனக்கு இறைவன் ஒரு நாள் தண்டனை கொடுப்பாரு அப்படின்னு சொல்லி இது-
ஆமா, அது அதோட நிறுத்தலையே. நீங்க பயங்கரமா பேசி வச்சு அந்த ஆளை ஒரு வழி பண்ற மாதிரிலாம் நீங்க சொல்லிருக்கிறீங்க அந்த வார்த்தைகள்லாம்.
ம் அப்படியெல்லாம் இல்லை இல்லை ஒன்றும் அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
நான் பேசுனது உங்களுக்கு கடினமான வார்த்தையா? நான் பேசுனது உங்களுக்கு கடினமானதா இருந்தா நீங்க சொன்னது கடினமானதுக்கு மேல ஒரு ஒரு ஆளையே வந்து குழப்ப மனநிலை கொண்டு போற செயல் தான் நீங்க செஞ்சிருக்கிறீங்க.
ம். நீங்களா ஒன்று புரிஞ்சு உப்புளிய உப்புளிய பண்ண சொல்ல சொல்லுங்க. என்ன சொன்னா அப்படி என்ன இது அந்த
உப்புளியப்பம் மட்டும் இல்ல, உப்புளியப்பம் மட்டும் இல்லைங்க, கொண்டு வரணும்னா வரலாம். இப்ப நான் இதை கூட நான் வெளியே ரிலீஸ் பண்ணேன்னா எவ்வளவு பேர் வருவாங்கன்னு தெரியாது.
ம்
என் வீடியோ பார்த்துட்டு அவரே வந்து சொன்னாரு, இதை முன் வச்சதுக்கு இதை பாருங்க இப்படிலாம் நானும் பாதிக்கப்பட்டவன் தான் சொல்றாங்க ஒன் பை ஒன்னா.
ம்
நான் எல்லா ரெக்கார்டையும் எடுத்து வெளியே போட்டேன்னா நீங்க என்ன நிலைமைன்றதை நீங்க வச்சு பார்த்துங்க.
ம்.
நீங்க சாம விடுறதுக்கு முன்னாடி
அதெல்லாம் ஒன்றும் பரவாயில்ல. நீங்க என்ன வேணாலும் போடுங்க. அது நான் தான் அது நான் நாங்களாம் வே-
அப்ப கவலைப்படுறவரா இருந்தா நீங்க கேட்கிற மனுஷனா இருக்க மாட்டீங்களே இந்த இடத்துல. அப்ப கேட்க வரீங்கனாலே உங்களோட விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு தானே நினைக்கிறீங்க.
எது ம் அப்புறம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது இல்லையா?
ஆ.
என்ன எப்படி இந்த இந்த மாதிரி இது செஞ்சிருக்கீங்களே?
இதையும் சேர்த்து தெரிஞ்சுக்கோங்கன்னு தான் சொல்றேன் நானு.
ம்.
இதையும் போடுறப்போ நிறைய பேர் வரதான் செய்வாங்க. நல்ல மார்க்கத்துக்கு உள்ள வரணும், உண்மையிலேயே கடவுள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி மக்களிட போய் மாட்டிக்காதீங்கன்னு சொல்ல வரோம் நாங்க.
ம். ம். ம்.
அதுல நான் ஒரு முன்
மாட்டிக்காதீங்கன்னு சொல்லும்போது, அதே நீ உங்கள்கிட்டயும் அதே மாதிரி தானே இன்னும் உங்களை பார்த்து சொல்லுவோம்.
போலின்னு சொல்ல வரேன் ஐயா, நான் போலின்னு சொல்றேன்.
இது மாதிரி இது உங்கள்கிட்ட எல்லாத்தையும் இது இது பண்ணுங்க, அதை எல்லாம் வாழ்க்கை எல்லாமே அசைவமாக இருந்தாலும் சாப்பிடலாம், என்ன மாதிரி பொம்பளையோட வேணாலும் கூத்தடிக்கலாம், என்ன வேணாலும் வரலாம், அதான் கடவுள் தன்மை அப்படின்னு சொல்றவங்கள்ட்ட மாட்டிக்கிடாதீங்கன்னு நாங்களும் சொல்லத்தான் போறோம்.
சொல்லுங்க சொல்லுங்க
ஆமா, அதுதான் மக்களுக்கு இப்ப தெரியுது. இல்லை எல்லாத்துலயும் போடுறாங்களே. இப்ப இப்ப இந்த தந்தி டிவியில கூட
ஐயா, எது சரி தப்புன்னு மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம்.
அதுதான் அதுதான் போட்டிருக்காங்களே. அது சர்ச்சைக்குள்ள சாமியார்கள் லிஸ்ட்ல அப்படி வந்துகிட்டு இருக்குல்ல, தமிழ்நாட்டுல இருந்து தே தேடி பிடிச்சி தந்தி டிவியில போட்டாங்கல்ல.
நீங்களே தானே வந்திருக்கிறீங்க, நீங்களே தானே வந்திருக்கிறீங்க. தவறான புரிதல்ல கூட ஏற்படுற விமர்சனங்கள் தான் அதெல்லாமே.
ஏன்? ம்.
ஆஹ் முடி வெட்டுறப்போ முடி தூசியாக தான் செய்யும், எடுத்து தொடச்சி போட்டு வேலை வேலையை பார்க்க தானே செய்ய முடியும்.
ம்.
ஆஹ் அதுக்குன்னு கழுவாம இருக்க முடியுமா சொல்லுங்க?
சர்ச்சைக்குள்ள சாமியார்கள் லிஸ்ட்ல நாங்க வந்தோம், எந்த இதுல வந்திருக்கு அது மாதிரி?
சர்ச்சைகள் லிஸ்ட்ல ஏன் வரல நீங்க? யார் சொன்னது அப்படி இல்லைன்ட்டு?
ம்.
உங்க பேரோட யூடியூப்ல வந்துருக்குது.
என்ன எ- என்ன என்ன வந்திருக்கு?
இப்போ பேச்சு அது கிடையாதுங்க. வந்தீங்க வரலன்றதெல்லாம் கூட விட்டுருங்க.
ம்.
இப்போ உங்களுக்கு என்ன கேள்வின்னு மட்டும் முன் வச்சீங்கன்னா நம்ம அது வரைக்கும் பேசிட்டு கூட போயிடலாம்.
ம்.
இதெல்லாம் தேவையில்லாத பேச்சா இருக்குல்ல.
ம். ஆமா ஆமா.
ம்.
அதான், அதாவது வந்து எல்லாம், அதாவது அவங்கவங்க அவங்கவங்களுக்கு ஒரு வழி, அவங்கவங்க வழியை அவரவர்கள் கடைபிடிக்கிறவர்கள் கடைபிடிக்கலாம்.
வழி தப்பா இருந்தா விமர்சனம் பண்றதுக்கு நாங்க இருக்கதாங்க செய்வோம்.
ம்.
எங்களை நல்வழிப்படுத்துவதற்கு நாங்க ஒரு முன்னுதாரணமா இருந்த மக்களுக்கும் நல்லது செய்யணுன்றதுக்காக செயல் செய்யறோம்.
அதுதான் உங்களை மாதிரி ஆட்கள் இந்த நல்வழி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்கல்ல, அவங்கள்ட்ட கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க அப்படின்ட்டு நாங்களும் தான் யூடியூப் மூலமா மக்கள்கிட்ட சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம்.
சொல்லுங்க, அது மக்கள் புரிஞ்சுக்கிற விதத்துல இருக்குது இல்ல. எது சரின்னு அவன் கண்டுபிடிச்சிருவான்ல.
அதுதான். ஆமா, அப்பதானே ரெண்டு இது உறைஞ்ச சந்தனம்ங்கிறது உரைக்க உரைக்க தானே அது மனம் வீசும்.
ஆஹ் எல்லாருமா எல்லாருமா கடவுள் இப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் வீசட்டும், நல்லது தானே,
ஆமா,
வீசட்டுமே. எந்த மனம் யாருக்கு சரியா இருக்கு?
நல்லது. உங்க பணியை தொடர்ந்து செய்யுங்க. அதான், அது நீங்க சொல்லிட்டு இது பண்ணியிருந்துருக்கலாம், அது மாதிரி சொல்லாம இது பண்ணீங்க.
இல்லைங்க, அது நிறுத்துற மாதிரி இல்ல, அது கண்டினியூ ஆயிட்டே தான் இருக்கும்.
ம்.
இல்ல இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி எப்படி வேணா இருக்குங்க.
ஆனா எல்லாரும் அவங்கவுங்க செய்யற செயலுக்கு ஒரு விளைவுன்னு ஒண்ணு இருக்கு. அது என்றோ ஒரு நாள் அந்த விளைவு சந்திக்கும் போது.
ஒண்ணு ஒண்ணு புரிஞ்சுங்க, இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜி எப்படி வேணா இருக்கும். அதை வச்சு பயன்படுத்தி மக்களுக்கு தெரியப்படுத்துறது தெரியப்படுத்த தான் செய்யும்.
ம்.
அது சொல்லிட்டு பண்ணோம் சொல்லாம பண்ணோன்றது அவர் ஒரு உரிமை தான்.
ஆமா ஆமா.
நீங்க சரியா இருக்கிறீங்கன்றப்ப அதுக்கு பயப்பட தேவையில்லைல்ல நீங்க.
அதான் அதான் அதான்.
அதை தான் சொல்றேன் நான்.
சரி, நல்லது.
நல்லதுங்க.
உங்களுடைய கேள்விகளை கமெண்ட்டோடு இல்லாமல் ஆடியோவாக பதிவிடுறதுக்கு வாட்ஸ்அப் நம்பர் நான் சொல்கிறேன், nine double zero three one double four zero six zero. இந்த மாதிரி சாமியார்களை பற்றி நான் நிறைய பதிவிட்டுருக்கிறேன், நீங்கள் கேட்கலாம். இந்த போலி சாமியார்களை பற்றி நிறைய கேள்விகளோடு நம்ம முன்வைக்கிறப்போ நிறைய பேர் என்னோட தொடர்பு கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதாவது சாமியார்கள் கால் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்படி கால் பண்ணாங்கன்னா அதையும் ஆடியோவாக பதிவிட்டு வெளியிட பார்க்குறேன். நன்றி, நல்லா இருப்போம்.